Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 61வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழநாட்டு தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருக்கோழம்பம் சிவஸ்தலம். இன்றைய வழக்கு திருக்குழம்பியம் சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் ஆடுதுறையிலிருந்து சூரியனார் கோவிலுக்கு செல்லும் எதிர்திசையில் ஊர் பெயர் கொண்ட கைகாட்டியே உள்ளது. சூரியனார் கோயில், மங்களநல்லூர், திருக்கஞ்சனூர், திருநீலக்குடி, திருவைகல் மாடக்கோயில், திருநல்லம், அதாவது கோனேரி ராஜபுரம் முதலிய ஊர்களை ஆட்டோவிலோ பிளஸரிலோ செல்ல வசதி. பழியஞ்சிய நல்லூர் வந்தும் திருக்கோழம்பம் சிவஸ்தலம் செல்லலாம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் கோகிலேஸ்வரர், இறைவி பெயர் சௌந்தரநாயகி, தீர்த்தம் மது தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். இந்த சிவஸ்தலத்தில் ஒரு காலை பூஜை மட்டும்தான். காலை 12 மணிக்குள் தரிசனம் செய்வது உத்தமம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் மற்றும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடியுள்ளார். சிறிய கோயில். பசுவின் குழம்பு பட்ட வடிவினை பெருமான் திருமேனியில் காணலாம். சந்தன் என்னும் விண்ணுலகத்தான் இந்திரனால் குயிலாகப் போகும்படி சாபம் பெற்றான். பல இடங்கள் சுற்றி திரிந்து இத்தலம் வந்து பூஜித்து தன் பழைய உருவினை பெற்றான் என்பர். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருவாவடுதுறை பெருமானை தந்தையாரின் வேள்விக்காக பொருள் வேண்டி பணிந்தேத்திய பின்னர் இத்தலம் வந்து கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும் இடரேகவே என பதிகம் பாடுகின்றார். இப்பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் பொருள் உரையுடன் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருக்கோழம்பம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சடையானை தன் மலரான் சிரமேந்திய விடையானை வேதமும் வேள்வியுமாய நன்கு உடையானை குளிர் பொழில்சூழ் திருக்கோழம்பம் உடையானை உள்குமென் உள்ளம் குளிரவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. சடையானை பிரம்ம கபாலம் ஏந்திய இடப வாகனனை நல்லவையான மறையையும் வேள்வியையும் உடையவனை தன்மை கொண்ட பொழில்களால் சூழப்பெற்ற திருக்கோழம்பம் உடையானை நினைக்க உள்ளமானது குளிருமே. திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் கன்னிகாதானம் என்பதன் விளக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வயிற்றுப்பசியை போக்குகிற அன்னதானமே சிறந்தது என்று சொல்வார்கள். மற்றும் சிலர் நிதானமே சிறந்தது என்பவர்களும் உண்டு. ஆனால் தானங்களிலே மிக பெரியதாக மகாதானமாக சாஸ்திரம் குறிப்பிடுவது கன்னிகாதானத்தை தான். திருமணம் செய்து வைக்கும் போதும் தந்தையானவர் தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு தானமாகவே அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வையே கன்னியாதானம் அல்லது கன்னிகாதானம் என்பார்கள். இந்த உலகில் பலவித தானங்கள் செய்யப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் உயர்ந்தது இந்த கன்னிகாதானமே என்பதற்கு இந்த நிகழ்வின் போது சொல்லப்படுகின்ற சங்கல்பமும் மந்திரமுமே சாட்சியாகும். தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பவரேஷாம் மம ஆத்மனஷ ஏகவிம்சதிகுல உத்தாரண என்ற அந்த மந்திரம் நீள்கிறது. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.